வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஜனநாயகம் என்பது பற்றி பெரியார் சொன்ன இரண்டு கருத்துக்களை மட்டும் நான் சூழ்நிலை கருதி சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி பெரியார் விடுதலையில் இப்படி எழுதினார். நமது ஜனநாயகத்தின் அயோக்கியத்தனம் வெற்றி பெற்றவனை எப்படி கவிழ்ப்பது என்பதிலேயே இருக்கிறது. வெற்றி பெற்றவன் தோற்றுப்போனவனின் எதிர்ப்பை சமாளிக்கிற முயற்சியிலேயே இருக்க வேண்டியிருப்பதால் அவனால் எந்த நல்ல காரியமும் செய்ய முடியாமல் போகிறது. போட்டி தேர்தல் வரைதான் இருக்க வேண்டும். தேர்ந்தெடுத்து உள்ளே வந்துவிட்டால் இருவரும் சேர்ந்து காரியம் செய்ய முன்வர வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மூன்றாம் மூன்றாம் தேதி விடுதலையில் பெரியார் எழுதிய ஒரு கருத்து. புண்ணிய தலங்களை விட தெய்வத்தலங்களை விட சிறப்பாக மேன்மையாக விளங்க வேண்டிய சட்டசபை, பார்லிமெண்ட் மற்றும் ஜனநாயக சபைகள் இன்று எப்படி நடத்தப்படுகின்றன? இவை இன்றா நேற்றா? சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன் கீழ்த்தரமாகி இன்று செருப்படி திருநாள் கொண்டாடும் உற்சவ தலங்களாக காட்சியளிக்கின்றனவே. இதை பற்றி நான் அடையும் வெட்கமும் வேதனையும் ஜனநாயக ஆட்சியில் உள்ள எவனிடமும் காண முடியவில்லையே என்று பெரியார் வருத்தத்துடன் கூறுகிறார். ஜனநாயகத்தை பற்றி பெரியார் ஏராளமான கருத்துக்களை பதிவு செய்து இருக்கிறார். சரியாகவோ தப்பாகவோ இந்தியாவில் ஜனநாயக ஆட்சி வந்துவிட்டது. ஆனால் கட்சி ஆட்சிகள் அதை சிரிப்பாய் சிரிக்க வைக்கின்றன. இதை பார்த்து மற்ற நாட்டான் என்ன நினைப்பான்? ஜனநாயகவாதிகள் வெட்கப்பட வேண்டாமா என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு கேட்டார். பெரியாருடைய கருத்துகள் இன்றைக்கும் பொருத்தமாகி இருப்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.